வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் வழியில் தான் நம்ம ஆங்கிலம் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஈஸியாக கிளாஸ் ரூமில் எப்படி எழுதி எழுதி பொறுமையாக சொல்லி கொடுப்பாங்களோ அதே போலவே எழுதி எழுதி நம்ம பொறுமையாக கற்றுக்கிட்டு இருக்கோம். ஈஸியாக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், பேசவும் முடியும். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்குறது நேற்று வீடியோவிலே நம்ம பார்த்துருக்கோம் ப்ரெசன்ட் டென்ஸ் எப்படி சில வேர்ப்ஸ் பி வேர்ப்ஸும் have has had எப்படி மெயின் வேர்பாக ப செயல்படுது, எப்படி ஹெல்பிங் வேர்பாக செயல்படுதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில வேர்ப்ஸ். இந்த வேர்ப்ஸ்லாம் வந்து நம்ம மனப்பாடம் தாங்க பண்ணிக்கணும், வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? இப்போ தமிழில் சொல்லி சொல்லி நம்ம படிக்கலாம். வா வா சொல்லுவோம் இல்லைங்களா? இது ப்ரெசன்ட் டென்ஸு. பாஸ்ட் டென்ஸுங்கிறது வந்தேன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறதுங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கும் வந்தேன் தான், நான் வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எப்படி எழுதலாம்? வாங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன தெரியுமாங்க? கம். கம் கம் எப்படி பாஸ்ட் டென்ஸில் மாறும்? கேம் கம், அவ்வளோதாங்க. கம் கேம் கம். இதை நம்ம மனப்பாடம் தாங்க பண்ணிக்கணும், வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? இப்போ போ, போக்கு என்னங்க இங்கிலீஷில்? இப்போ கோ, கோ வெண்ட் கான். போ, சென்றேன், போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதான் gone. Go, went, gone. Use, used, used. சில வேர்பு மெயின் வேர்போட அப்படியே டி மட்டும் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்னா பயன்படுத்துறது. Use, used, used. Tell, டெல்னா என்ன? சொல்லு அப்படின்னு அர்த்தம். டெல் மீ, சொல்லு, எனக்கு என்கிட்ட சொல்லு. டெல். டோல்டு, டோல்டு. இது இப்படி தாங்க மாறும். ப்ரெசன்ட் டென்ஸில் டெல்லுன்னு சொல்லணும், அது பாஸ்ட் டென்ஸில் பயன்படுத்தும் போது டோல்டு, டோல்டு. ஓகேங்களா? Tell, told, told.
சே, சேனாலும் சொல்லுன்னு தான் அர்த்தம். சே எப்படி மாறும்? Said, said, say, said, said. மூடு, close the window, close the door சொல்லுவோம் இல்லைங்களா? க்ளோஸ், க்ளோஸ்னா மூடு. அது எப்படி மாறும்? க்ளோஸ்டு. அது கூட டி மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். க்ளோஸ்டு. க்ளோஸ்னா மூடு, க்ளோஸ்டுனா மூடினேன், க்ளோஸ்டு மூடிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது எப்படி நம்ம பின்னாடியே வந்து ஒவ்வொரு சென்டென்ஸ்லேயும் இதை இதை அப்படியே யூஸ் பண்ணி அதுக்கு தமிழ் அர்த்தம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி சும்மா ஜஸ்ட்டு வேர்பு எப்படி மாறுதுங்கிறத மட்டும் பார்க்கலாம். Love, loved, loved. Move, மூவ்னா நகர்றது. ஓகேங்களா? மூவ்டு, மூவ்டு. சால்வ், சால்வ்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறது, அதான் சால்வ், சால்வ்டு, சால்வ்டு. இது நம்ம கொஞ்சம் எல்லா வேர்ப்ஸுமே கொஞ்சம் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. Waste, wasted, wasted. Clean, cleaned, cleaned. க்ளீன்னா சுத்தம் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ எடு, டேக், டேக்னா எடு, take, took, taken, take, took, taken. Dive, dived, dived. Change, சேஞ்ச்னா என்னங்க? மாற்று அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Change the channel, change, changed, changed.
Allow, அலோவ்னா அனுமதி அப்படின்னு அர்த்தம். அலோவ்டு அனுமதிச்சேன், அலோவ்டு. ஓகேங்களா? இப்போ பாருங்க. Come, came, come. Go, went, gone. Use, used, used. Tell, told, told. Say, said, said. Close, closed, closed. Love, loved, loved. Move, moved, moved. Solve, solve, solved. Waste, wasted, wasted. Clean, cleaned, cleaned. Take, took, taken. Dive, dived, dived. Change, changed, changed. Allow, allowed, allowed. இனிமேல் நிறையா வேர்ப்ஸ் இருக்குது. நம்ம சில வேர்ப்ஸ் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரீடு, ரீடுனா என்னங்க அர்த்தம்? படி. ரீடு, ரெட், இது ரீடு. ஸ்பெல்லிங் பாருங்கள், ஸ்பெல்லிங் எல்லாம் ஒன்று தான். ஆனால் நம்ம அதை வந்து ப்ரொனவுன்சேஷன் பண்ணும்போது இது ரீடு, ரெட்டு, ரீடு. ஓகேங்களா? Read, read, read. Write, ரைட்டுனா எழுது. Write, wrote, written. Write, wrote, written. Draw, ட்ரானா வரைகிறது. Draw, drew, drawn. Draw, drew, drawn. Jump, jumped, jumped. சில வேர்பு இடி சேர்க்குற மாதிரி இருக்கும், சில வேர்பு டி சேர்க்குற மாதிரி இருக்கும், சில வேர்பு டோட்டலி மாறும். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற எல்லா ஸ்பெல்லிங்குமே மாறும். Draw, drew, drawn. Jump, jumped, jumped.
Call, called, called. கால்னா கூப்பிடுறது, ஓகேங்களா? கால்னா என்னங்க? அழைக்கிறது, கூப்பிடுறது. எண்டு, முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? End, ended, ended. Play, played, played. Eat, ate, eaten. ஈட்னா சாப்பிட்றது. Eat, ate, eaten. Drink, drank, drunk. Drink, drank, drunk. Paint, painted, painted. Paint, painted, painted. Start. ஸ்டார்ட்னா என்னங்க? தொடங்குறது. Start, started, started, started. Want. வாண்ட்னா தேவை. வாண்டட், வாண்டட். ட்ராப். ட்ராப்னா சொட்டு சொட்டா விழுறதுக்கும் ட்ராப்பு தான். ட்ரா இல்லைன்னா இன்னொரு மீனிங் வந்து ட்ராப்புனா நழுவி விடுறது, தெரியாமல் கீழே போட்டு வர்றோம் இல்லைங்களா, அதான் ட்ராப்பு. ட்ராப்புனா தவற விடுறது. ட்ராப்பு, ட்ராப்டு, ட்ராப்டு. ஃபிட்டு. ஃபிட்டுனா பொருத்துறது. ஃபிட்டுனா என்னங்க? பொருத்துறது. ஃபிட்டடு, ஃபிட்டடு. பிளான். பிளான்னா திட்டமிடுறது. பிளான், Planned, planned. Sleep, ஸ்லீப்னா தூங்குறது. Sleep, slept, slept. Sleep, slept, slept. Walk, வாக்குனா நடக்கிறது. Walk, walk, walked. Wash, வாஷ்னா கழுவுறது. வாஷ்டு. இதெல்லாம் எப்படி சென்டென்ஸில் பயன்படுதுங்கிறத நம்ம நாளையிலிருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Wash, washed, washed. குக்கு, குக்குன்னா சமைக்கிறது. குக்குடு. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலைங்க. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலைங்கிறதுனால தான் இதை வேர்ப்ஸ்ன்னு சொல்கிறோம். குக்குடு. ஓகேங்களா? இது போல் நிறைய இருக்குது. நம்ம இன்னைக்கு சில வேர்ப்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதை நான் ரீட் பண்ணுறேன், பின்னாடி அப்படியே சொல்லிக்கிட்டே வரீங்களா? Read, read, read. Write, wrote, written. Draw, drew, drawn. Jump, jumped, jumped. Call, called, called. End, ended, ended. Play, played, played. Eat, ate, eaten. Drink, drank, drunk. Paint, painted, painted. Start, started, started. Want, wanted, wanted. Drop, dropped, dropped. Fit, fitted, fitted. Plan, planned, planned. Sleep, slept, slept. Walk, walked, walked. Wash, washed, washed. Cook, cooked, cooked. லட்சக்கணக்கான வேர்ப்ஸ் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறது சில வேர்ப்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம். இந்த வேர்ப்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் அப்படியே மெமரைஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதை எப்படி நம்ம சென்டென்ஸில் பயன்படுத்தலாங்கிறத நாளையிலேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.